ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருவோம். நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அதான் அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவர் சீஷர்களிடத்திலே இவ்விதமான கேள்விகளை கேட்கிறார், அதற்கு பதில் சொல்லுகிறார். ஆண்டவர் செய்கிற பெரிய ஒரு அதிசயமான ஒரு ஈவு, அவர் செய்கிற ஒரு நன்மையின் காரியம். கர்த்தர் நன்மை செய்கிறவர். ஆகவே ஆண்டவர் இந்த விதமான ஒரு நன்மையான ஈவை நமக்கு கொடுத்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். தேவன் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி. உங்கள் ச போதகர் ரெவரண்ட் அகஸ்டின் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கிற ஆயர் பெருமக்கள், சபை கமிட்டி உறுப்பினர்கள், சபையில் உள்ள யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். கர்த்தர் பெரியவராயிருந்து இந்த உலகம் முழுவதிலும் அவர் திருச்சபையை நிலைநாட்டியிருக்கின்றார். ஆகவே ஆண்டவர் செய்கிற நன்மைகள். அன்றைக்கு அந்த சீஷர்களை பார்த்தவர் கேட்டார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அங்கே அவர்கள் அருமையான ஒரு பதிலை சொல்லுகிறார்கள். அங்கே வலதுபுறம் ஒருவர், இடதுபுறம் ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? உம்முடைய சமூகத்தில் அந்த வசனத்திலே பார்ப்பீர்கள் என்றால், உமது வலது பார்சத்திலும் ஒருவன் உமது இடது பார்சத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அனுக்கிரகம் செய்ய வேண்டும். ஆண்டவர் இன்றைக்கு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிகிற ஆண்டவர் இன்றைக்கு பெரிய மகத்துவங்களை கிருபைகளை தருகிறார். உங்கள் யாக்கோபின் ஆலயம், யாக்கோபுடைய திருநாள், யாக்கோபுடைய அசன பண்டிகைக்குரிய நாள். ஆகவே வேதத்திலே நான்கு யாக்கோபுகள் உண்டு. பழைய ஏற்பாட்டு காலத்திலே உள்ள யாக்கோபு, புதிய ஏற்பாட்டின் காலத்திலே செபதேயின் மகன், அல்பேயினுடைய மகன், இயேசுவினுடைய ஒரு சகோதரன், அந்த செபதேயினுடைய மகன். ஆகவே அவர் அந்த சீசன் ஒரு இரத்த சாட்சியாக கூட அதனுடைய ஒரு ஞாபகார்த்தமாக நீங்கள் யாக்கோபு ஆலயம். ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த மாபெரும் யாக்கோபுரம், யாக்கோபு ஆலயம். இந்த ஆலயத்தில் உள்ள மக்களை தேவன் பல்வேறு விதங்களிலே உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். தொழிலதிபர்களாக, அரசு அதிகாரிகளாக, இன்னும் பல மேன்மை உள்ளவர்களாக எல்லா இடங்களிலும். நான் சென்னையிலே பணியாற்றின சபைகளிலே யாக்கோபுரத்தை சேர்ந்தவர்கள் அநேகர் உண்டு. ஆகவே முழுவதும் ஆசீர்வாதம் பெற்ற சபை நீங்கள் ஆசீர்வாதத்தின் ஊற்றுகள். அதற்காக நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஆகவே இந்த சபையிலே இப்பொழுது அருமையான ஒரு பாடல் பாடினோம், சபையின் அஸ்திபாரம். அப்போ ஆண்டவர் எல்லாம் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக எழுதப்பட்ட பாடல்கள். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு வந்து இந்த அசன பண்டிகையின் இந்த நாளிலே அன்றைக்கு சீஷர்களோடு கேட்கும்போது கேட்டார் அல்லவா, அந்த கேள்வியை நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? இன்றைக்கி இயேசுசாமி வந்து உங்கள்கிட்ட கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு முறை ஒரு வீட்டுக்கு ஆண்டவராக இயேசு சென்றாராம். இது ஒரு கற்பனை ஒரு கதை. அப்போ உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பா, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசுசாமி சொன்னார். அவன் அவருக்கு ஒன்றுமே ஓடலை. அவர் அங்கே ஓடினார், இங்கே ஓடினார், எல்லாத்தையும் தொட்டு தொட்டு இது பண்ணார். நீர் உம்முடைய விரலை வச்சு தொடுறதெல்லாம் என்ன செய்யணும், எனக்கு தங்கமாக மாறணும் அப்படின்னு கேட்டார். என்ன செய்யணும்? தங்கமாக மாறணும். வீட்டுக்குள்ளே போனார், சாப்பிட்ற தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். ஏசாமி தொட்டார், த டப்புன்னு தங்கமாயிடுச்சு. கடைசியில் ஒன்று ஒன்றா கடைசியில் அரிசி வாங்கி வச்சுருந்தாங்க, ஒரு இருபது கிலோ அரிசி. அந்த அரிசியை பேக்கத்துக்கு கொண்டு வந்து ஏசாமிகிட்ட கொடுத்து தொடுங்க அப்படின்னார். உடனே அவர் தொட்டார், அரிசி பூரா என்ன ஆகி போச்சு, தங்கமாகி போச்சு. அவங்க மனுஷனுக்கு அங்கே அவருக்கு எதை செய்யணும் எல்லாத்தையும் கடைசியில் போதுமாப்பா அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் அப்படியே தலையை சொரிஞ்சார். எல்லாம் இயேசுவே, இந்த விரலை மட்டும் கொஞ்சம் வெட்டி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஏன்னா அந்த திருப்தி இல்லை மனுஷனுக்கு. இன்றைக்கி ஒரு வேளை இந்த அசன பண்டிகை நாளிலே திருச்சபை விசுவாச பெருமக்களாகிய உங்களிடத்திலே கர்த்தராய் இயேசு இன்றைக்கு உங்களிடத்தில் வந்து கேட்பார் என்றால் இன்றைக்கு நாம் எதை பதில் சொல்வோம்? எல்லா இடங்களிலும் வேதத்திலே அங்கே கேள்விகள் கேட்கிறார், அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மையும் அவர் ஆசீர்வதிக்கும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறார். மகத்துவங்களை உணரும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அற்புதங்களை செய்யும்படியாக. பழைய ஏற்பாட்டிலே கூட நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் மோசேயின் காலத்திலே அங்கே கேள்விகளை அங்கே கேட்கிறார்கள். அங்கே ஆண்டவர் மோசேயின் மூலமாக ஆண்டவர் அநேக போஷிப்புகளை கொடுக்கிறார், மன்னாவை கொடுக்கிறார். ஆனால் அதிலே திருப்தி அடையாமல் எங்களுக்கு இறைச்சி இல்லையே என்று சொல்லி அங்கே கேட்கிறார்கள். அப்போ மோசே அவர்கள் முறுமுறுக்கிற நேரங்களிலே மோசே ஆண்டவரிடத்தில் வந்து கேட்கிறார். அப்போ உனக்கு தாரேன், எல்லாம் என்ன வேணுமோ தாரேன், எத்தனை மாத கணக்கில் நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்கிறான், நீங்கள் எண்ணாகமம் பதினோராம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாம் வசனத்துக்கு அவர் பதில் சொல்லுகிறார். அதன் முந்தின வசனங்களிலே எங்களிடத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆறு லட்சத்துக்கும் அதிகமாக காலாட்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எப்படி நீங்கள் கொடுக்க முடியும்? எப்படி உணவு அளிக்க முடியும்? இறைச்சி கொடுக்க முடியும்? அப்பொழுது ஆண்டவராய் இயேசு அங்கே அருமையான ஒரு பதிலை சொல்லுகிறார். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ. இன்றைக்கு இந்த அசன பண்டிகை நாளிலே ஒருவேளை உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், தொழில், வருமானங்கள், அதிலே நாம் பலனற்றவர்களாக நாம் இருப்போம் என்றால், ஒருவேளை அதை நிவர்த்தி செய்ய முடியாமல் இருப்போம் என்றால், அன்றைக்கு மோசேயினிடத்திலே, மோசே கர்த்தரிடத்திலே வந்து கேட்டது போல, இத்தனை பேர் ஆறு லட்சம் காலாட்கள் இருக்கிறார்களே, அவர்களை நான் எப்படி போஷிக்க முடியும்? எங்கிருந்து கடலில் இருந்து கொண்டு வந்து கொடுத்தா கூட முடியாது என்று சொல்லி அங்கே அவர் கேட்கின்றார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை, அதிசயங்களை செய்யும்படியாக, அற்புதங்களை செய்யும்படியாக கர்த்தருடைய கரம், இந்த யாக்கோபுபுரம் திருச்சபை, இந்த திருச்சபை விசுவாச குடும்பங்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தருடைய கரம் நம்மிடத்திலே இருக்கிறது, நம்முடைய சபையிலே இருக்கிறது, ஊழியரிடத்திலே இருக்கிறது. தேவன் பெரிய கிருபைகளை அவர் தருகிறவராக இருக்கிறார். அப்போ கர்த்தருடைய கை எப்படிப்பட்ட ஒரு மகத்துவங்களை செய்கிறது? நீங்கள் உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே அங்கே சொல்லும் பொழுது, நீ எகிப்து தேசத்தில் அடிமையாய் இருந்தாய் என்றால் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்று நினைப்பாயாக. தேவன் நம்மை நடத்தினார் என்பதை நினைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் முன்னோர்கள், முன்னோருக்கு முன்னோர்கள், அவர்கள் மூலமாக தேவன் நமக்கு செய்த அதிசயங்கள், அற்ப அவருடைய கரம் நம்முடைய தொழிலோடு, வியாபாரத்தோடு, கம்பெனியோடு, பிள்ளைகளுடைய படிப்புகளோடு எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அதான் கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ என்று அவர் கேட்கிறார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த அசன பண்டிகையிலே அநேகருக்கு நாம் கொடுக்கிறோம், அநேகரை மகிழ்ச்சிப்படுத்துகிறோம். கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டதினாலே, கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இருப்பதினாலே, ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை முற்றிலுமாக தாழ்த்தி அர்ப்பணித்து, ஆண்டவருடைய கரம் எப்படிப்பட்டது, அந்த கரம் உங்களோடு இருக்கிறது. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும்போது உங்களை எதிர்ப்பவர்கள் யார்? உங்களை விரோதிப்பவர்கள் யார்? உங்கள் தொழில்கள் பணிகளுக்கு விரோதமாக செயல்பட யாராலே முடியும்? ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் யோசுவாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, யோசுவா நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கிலே சொல்லுகிறது, யூதாவின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கு நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும் படிக்கும். அந்த இருபத்தி நான்காம் வசனத்திலே சொல்கிறார் பாருங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை என்ன செய்வார். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் அன்றைக்கு யோசுவா சொன்னது போல் இந்த வசனத்தை வைத்து நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் குடும்பத்திலே அற்புதத்தை காண்பீர்கள். தடைகளைப் போல இருக்கலாம், என்ன தடை, என்ன இது, எதுவுமே நடக்க மாட்டேங்க. நீங்கள் யோசுவா நான்காம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வைத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அங்கே செங்கடலை கடந்து செல்லும்படியாக ஆண்டவர் செய்த ஒரு பெரிய ஒரு அற்புதம். அதே போல் யோர்தான், நான் யோர்தானிலே ஒரு பதினோரு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன். இஸ்ரவேல் தேசம் இருக்கும்போது ஒரு ப யோர்தான் நதிக்குள்ளே இயேசாமி ஞானஸ்நானம் பெற்ற இடத்துல நான் ஞானஸ்நானம் கொடுத்தேன். நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்போ நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, இயேசுநாதர் அந்த த நதியில் நம்ம இறங்கி கொடுக்குறோம். அப்போ ஆண்டவர் எவ்வளோ பெரியவர், அந்த அதை அடையாளப்படுத்தி அவர் சொல்லுகிறார். ஆகவே செங்கடலை வற்றி போக செய்த தேவன், அதே போல் யோர்தானையும் தண்ணீரை என்ன செய்வார், உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் அதை என்ன செய்வார், அதை உருவாக்கி கொடுக்கிறவர். உங்கள் குடும்பத்திலே என்ன தடை, எந்த குறைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்க வேண்டும். ஆண்டவரே, நீர் உம்முடைய வல்லமையினாலே உம்முடைய கரத்தினாலே கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ. நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. இன்றைக்கு அநேகர் பயப்படுறாங்க, கலங்குறாங்க. நம் நாம் ஜீவனுள்ள தேவனை என்ன செய்கிறோம், ஆராதிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிறோம், அவரை மகிமைப்படுத்துகிறோம். அவர் நேற்றும் இன்று என்றும் மாறாத ஜீவனுள்ள கர்த்தர். நான் வாலிப பருவத்திலே போரூர்க்கர்களை நானும் சில வாலிபர்கள்லாம் தெரு ஊழியம் செய்து கொண்டு வந்தோம். அப்போ சில வாலிபர்கள் கிண்டல் பண்ணாங்க. அப்போ ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார்னு ஒரு பாடல், ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார் என் உள்ளத்தில் அவர் ஜீ. அப்போ ஒருத்தர் ட்ரம்மில் டீ விற்றுக்கிட்டு வந்தார். அப்போ அவர் சொன்னார், டே டே நான் கிண்டல் பண்ணிப்போ டீ விற்கிறேன்டான்னு. அப்போ க எங்கிட்ட பார்த்து சொன்னார் அவர், தம்பிமார, நான் ஒரு கால எனக்கு ரெண்டு மூணு வீடு உண்டு, ஏகப்பட்ட வசதி எல்லாம். இந்த மாதிரி தெருவூழியம் பண்ணும்போது இயேசு ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார் இயேசு நான் கிண்டல் பண்ணி டீ விற்கிறார் இயேசு டீ விற்கிறார் அப்படின்னு பாடினேன். இன்னைக்கு நான் டீ விற்கிறேங்க அப்படின்னார். என் மூணு வீடு போயிடுச்சு, என்னுடைய சொத்தெல்லாம் போயிடுச்சு. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜீவன் உள்ளவர். இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறு தெய்வம் இல்லை, அவர் ஒருவரே தெய்வம். ஏங்க சோர்ந்து போறீங்க, ஏன் பயப்படுறீங்க? ஆண்டவர் அருமையான வசனத்தை கொடுத்திருக்கிறார், அருமையான கிருபைகளை தந்திருக்கிறார், வல்லமையை தந்திருக்கிறார், அவருடைய வார்த்தையை தந்திருக்கிறார். மகத்துவமான தேவன், கிருபை நிறைந்த ஒரு தேவன். அந்த அற்புதமான தேவன் உங்களிடத்தில் இருக்கிறார். அவர் பேசுகிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அந்த தேவனிடத்தில் பேசுங்க. அதான் ஜெபம், குடும்ப ஜெபம், தனி ஜெபம், அருமையான உபவாச ஜெபங்கள், திருச்சபையின் ஜெபங்கள். அப்போ ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் மகத்துவமான ஒரு தேவன், அவர் வல்லமையான ஒரு தேவன். அவராலே முடியாத ஒரு காரியம் ஒன்றுமில்லை. ஏற்ற காலங்களில் எல்லாருக்கும் அந்த பலவீனங்கள் வரும்.
எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பாஸ்டர்மார் அவங்கெல்லாம் முழங்கால் போடுறாங்க, எனக்கு என்ன, எனக்கு கொஞ்சம் முள முட்டில் கொஞ்சம் சிறு பிரச்சனை. நீங்கள் ஒருவேளை என்னடா இவர் முழங்கால் கூட போட மாட்டேக்காருன்னு சொல்லி எத்தனை பேர் நினச்சிட்டு இருந்தீங்களோ தெரியாது. பலவீனம். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்குறோம், ஆண்டவரே நீர் அதை மாற்று. அவர் மாற்ற வல்லமையுடையவர். அவர் எல்லாவற்றையும் பாடல் புத்தகத்தில் ஒரு பாட்டு உண்டு, மாற்றீர் என் கவலை என்று அருமையான ஒரு பாட்டு. அப்போ நம்முடைய கவலையெல்லாம் அவர் மாற்றுகிறவர், செங்கடலை மாற்றினவர். அவருடைய வார்த்தைகள், அவருடைய வல்லமைகள். கர்த்தருடைய கரம் குறுகி இருக்கிறதோ. மோசேயை பார்த்து சொன்னார், ஆறு லட்சம் பேருக்கு எப்படியா சாப்பாடு போட முடியும், இறைச்சி கொடுக்க முடியும்? கடலுக்குள்ளே இருக்கிற மீனெல்லாம் பிடிச்சா கூட முடியாத, கர்த்தருடைய கரம் குறுகி இருக்கிறதோ. ஐயோ எனக்கு இவ்வளவு லட்சம் கடன், இவ்வளோ என் பெண்ணுக்கு இன்னும் கூட திருமணம் அமையலை, என் மா மகனுக்கு திருமணம் அமையலை, என் குடும்பம் இன்னும் ஒரு சொந்த, அவர் பயப்படுறீங்களா? கலங்குற இல்லை. கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதா? இல்லை. தேவன் யாக்கோபுரத்திலே இந்த யாக்கோபு சபையிலே உங்களை அங்கங்களாக வைத்திருக்கிறார். இன்றைக்கு தேவன் உங்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார், மேன்மைப்படுத்தி அநேகருக்கு உதவும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அற்புதத்தின் தேவன், அடையாளத்தின் தேவன், அந்த யாக்கோபு என்கிற அந்த நாமத்தையுடைய அருமையான ஒரு தேவன், அவர் உங்களுக்கு கிருபைகளை செய்கிறவர். நீங்கள் வாசித்து பாருங்கள், சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதிமூன்றாம் பதினைந்தாம் வசனத்திலே, எண்பத்தி சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்திலே, உனக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது, உம்முடைய கரம் எப்படி இருக்கிறது, பராக்கிரமம் உள்ளது, உம்முடைய எல்லா அங்கே அவருடைய கரம் உன்னதமானது. தேவனுடைய கரம் எவ்வளோ ஒரு அருமையாக. ஒரு சிறுவனுக்கு ஒம்பது வயசு இருக்கும்போது அவங்க தகப்பனார் இறந்து விடுகிறார். ஒன்பது வயது தகப்பனார் இறந்து விடுகிறார். ஆனால் தாயை காப்பாற்றும்படியாக ஒரு இதில் சேர்ந்து வேலைக்கு சேருகிறான். அப்போ அவனுக்கு ஒரு ஊழிய வாஞ்ச, எப்படியாவது நான் ஊழியத்தை செய்ய வேண்டும், கர்த்தருடைய பணியை செய்ய வேண்டும். ப வெவ்வேறு நிலையில் இருந்து கர்த்தருடைய ஊழியத்திற்காக நம்முடைய இந்திய தேசத்துக்கு வருகிறார். ரேனியஸ் எல்லாருக்கும் தெரியும். அவர் பாருங்க, ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருந்தவர் முன்னூற்றி எழுபத்தோரு சிஎம்எஸ் சபைகளை உருவாக்கினார். நூற்றி ஏழு கல்வி நிலையங்கள் ஸ்கூல்ஸ் உருவாக்கினார். ஒன்பது வயதில் அனா அனாதையாக்கப்பட்ட அந்த சிறுவர் ரேனியஸ் இன்றைக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய காரியங்களை சாதித்தார். உங்கள் மூலமாய் தேவன் பெரிய காரியங்களை இந்த திருமண்டலத்திலே செய்வார். இந்த யாக்கோபுரம் சபையார் மூலமாக தேவன் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். இந்த அசன பண்டிகை மூலமாக கர்த்தர் உங்களுக்கு, அப்போ கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? இல்லை. அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் அதிசயங்களை செய்கிற வல்லமையான ஒரு தேவன். எத்தனையோ நேரங்களிலே அவர் அதிசயங்களை அற்புதங்களை எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிஷினரிகள், திருச்சபை மக்கள், உங்கள் முன்னோர்கள், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் சங்கீதம் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே பார்ப்பீர்கள் என்றால், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார், அவருடைய வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்குகிறது. அப்போ அவருடைய கரம் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறது. இன்றைக்கு உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்கள் தொழில்கள், பணிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறது. அன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இங்கே மோசேயிட்ட ஆண்டவர் அங்கே கேட்டார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? எல்லோரும் இறைச்சி வேணும் கேட்குறாங்க, இல்லை. அப்போ ஆண்டவர் சொன்னார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, அவர் நிறைவாக்கி கொடுக்கிறவர். நம்முடைய ஆண்டவர் ஆயிரம் மடங்காக, நூறு மடங்காக, ஆயிரம் மடங்காக கோடாகோடியாய் பெருகுவாய் என்ற பெருக்கத்தை கொடுக்கிறவர். பெருக்கத்தின் ஆசீர்வாதம். கூட்டினீங்கன்னா பத்தையும் பத்தையும் கூட்டினா இருபது தான், நூறையும் நூறையும் கூட்டினா இரநூறு தான். ஆனால் பெருக்கம் நம்முடைய ஆண்டவர் கொடுக்கிற ஆசி பெருக்கத்தின் ஆசீர்வாதம். ஆகவே தேவனுடைய அந்த வல்லமையின் கரம் இன்றைக்கு திருச்சபையில் இருக்கிறது, ஊழியங்களில் இருக்கிறது, உங்களிடத்திலும் இருக்கிறது. அவர் அற்புதங்களை தருகிற ஒரு தேவன். நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று சொல்லுகிறது, இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவில்லை. இன்றைக்கு நாம் எந்த நிலையிலே இருக்கிறோம்? இந்த அசன பண்டிகையிலே ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, அவருடைய வல்லமைகளை உணரும்படியாக இன்றைக்கு எத்தனை திருச்சபைகள், எத்தனை விசுவாசிகள், எத்தனை ஊழியர்கள் சாட்சிகள் நாம் சொல்லுகிறோம். ஆண்டவர் எனக்கு இவ்விதமான கிருபைகளை தந்தார், இவ்விதமான மேன்மைகளை தந்தார். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற வல்லமையான கருவி என்னவென்றால் ஜெபம். ஜெபத்தால் ஆகாது ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த நிலையிலும் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். ஜெபிக்கும்போது அவர் வல்லமைகளை செய்கிறார், மகத்துவங்களை செய்கிறார். உங்கள் குடும்ப ஜெபம், கணவன் மனைவியாக ஜெபம், அனை தேவனிடத்தில் நாம் ஜெபிக்கும்போது அவர் நமக்கு வல்லமைகளை தருகிறார். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறது, அவர் ஒருபோதும் குறுகி போகவில்லை. அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தருகிறவர், ஐஸ்வர்ய ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை, சந்தோஷத்தை, சமாதானத்தை எல்லாவற்றையும் கொடுக்கிறவர். இரண்டாவதாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை பிசாசுகளை நடுங்க செய்தது கர்த்தருடைய வார்த்தை. அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே. ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை வல்லமை நிறைந்த ஒரு வார்த்தை. இன்றைக்கு நாம் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய திருச்சபை விசுவாசிகள், ஊழியர்கள் கர்த்தருடைய வார்த்தை மூலமாக தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.
நான் சிறுவனாக இருக்கும்போது என் தந்தையார் அந்த கழுகுமலை என்று சொல்லுகிற இடத்துல தெருப்பிரசங்கம், ஆசிரியர்கள் அழைத்து கொண்டு தெருப்பிரசங்கம் பண்ணுவார். அப்போ ஒரு பெரிய மீசை வச்ச ஒரு அளவு லாசரு, அவர் இந்த படத்தெல்லாம் காமிச்சு தெருவூழியம் பண்ணுவார். லாசரு மரித்தான், உயிரோடு எழும்ப செய்தார். அவன் வந்து பெரிய மீசை வச்ச ஒரு ஆள் வந்து யோ நிறுத்தியா அப்படின்னு சொல்லி அங்கே நிறுத்த சொல்ல. அப்போ எல்லாரும் பயப்படுறாங்க கூட நின்னவங்களாம். என் தந்தையார் பயப்படலை. அவர் வந்து அப்படி பண்ணு, ஏசு உயிரோடு எழுப்பினார், நீ பார்த்தியா அப்படி இப்படின்னு கேட்டார். ஆமையா, அவர் எங்கள் அப்பா சொன்னார், பார்த்தேன். என்ன கடைசியில் அந்த பெரிய திருக்கு மீசை வச்சு சொன்னார் சொன்னார் நீ லாசரு எழுப்புன மாதிரி நீ எழுப்புவியா அப்படின்னு கேட்டார். அந்த திருநெல்வேலி பாஷையில் ஓய் நீர் எழுப்புவாராவே அப்படின்னு கேட்டார். எங்கள் அப்பா டப்புன்னு ஒரு பதில் சொன்னார். நான் அப்போ சின்ன பையன். அப்போ ஏய் நான் எழுப்புவேன், நீர் முதல்ல சாவும் வே, நான் எழுப்புறேன்ட்டார். என்ன சொன்னார்? நீர் முதல்ல சாவும், நான் எழுப்புறேன் அப்படின்னாரு. அவ்வளோதான். உடனே அவனால் ஒன்றும் பேச முடியல. ஆ ஆ ஆன்னு அப்படி மீசையை தள்ளிட்டு பின்னாடியே போயிட்டார். அதான் வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு ஐயோ நான் எப்படி பதில் சொல்கிறது, எப்படி பண்ணுறது, பயப்படாதுங்க, கலங்காதுங்க. ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார், வல்லமை நிறைந்தவர் உங்களோடு இருக்கிறார், மகத்துவத்தின் தேவன். நீங்கள் வாசித்து பாருங்கள், சங்கீதம் தொண்ணூற்றி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, சங்கீதம் தொண்ணூற்றி மூன்று ஐந்திலே சொல்லுகிறார், உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள், கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய காலமாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அதிசயங்கள் இந்த ஆலயத்திலே அலங்காரமாக, அதுதான் நீங்கள் அலங்காரம். யார்? எனக்கு இயேசு இந்த அற்புதம் செய்தார், இயேசு என் வாழ்க்கையிலே இந்த கிருபைகளை தந்தார், இயேசு என்னுடைய மகிமை இந்த யாக்கோபுரத்திலே, இந்த யாக்கோபு ஆலயத்திலே என் குடும்பத்திற்கு, என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இவ்விதமான அந்த சங்கீதம் தொண்ணூற்றி மூன்று ஐந்திலே சொல்லப்பட்டது போல உமது ஆலயத்தின் அலங்காரம், நீங்கள் அலங்காரமாக இருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தின் மூலமாக தேவன் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள், அது நீங்கள் அலங்காரமாக இந்த இடத்திலே காணப்படுகிறது. அந்த அலங்காரம்தான் இந்த அற்ப இந்த அசன பண்டிகை. இந்த அசன பண்டிகை மூலமாக எத்தனையோ பேருக்கு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறீர்கள், உணவளிக்கிறீர்கள். அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. நாம் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அவர் நேற்று இன்று என்று மாறாத ஜீவனுள்ள தேவன். ஆகவே ஆண்டவருடைய கரத்தில் நம்ம முற்றிலும் கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும், உங்கள் குடும்பத்திலே இருக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகளிடத்திலே இருக்க வேண்டும். அவர் மகத்துவமான கிருபைகளை தருகிறவர். நீங்கள் எசேக்கியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே, எசேக்கியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம், என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் என்ன செய்யவில்லை, இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அவர் உங்களுக்கு சொல்லுகிறது, உங்கள் குடும்பத்துக்கு சொல்லுகிறதை அவர் நிறைவேற்றுகிற ஒரு வல்லமையான ஒரு தேவன். அவர் கிருபை நிறைந்தவர். ஆகவே இந்த அசன பண்டிகையிலே உற்சாகமான காணிக்கைகள், உற்சாகமான பலிகள், பொருள் படைத்தல், தேவன் உங்களுடைய கரங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார், வர்த்திக்க செய்கிறார், பெருகச் செய்கிறார். பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு தேவன், மகத்துவமான ஒரு தேவன். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் அவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குகிறது. புலம்பல்லை சொல்லுகிறார், என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குகிறது. இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதுதான் சண்டே ஸ்கூலில் பிள்ளைகளுக்கு நாம் வசனத்தை கற்றுக் கொடுக்கிறோம். அந்த வசனத்தின் மூலமாக அவர்கள் உறுதியாக்கப்படுகிறார்கள், விசுவாசத்திலே உறுதி உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்? ஆண்டவர் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? இன்றைக்கு ஆண்டவர் இந்த அசன பண்டிகையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, இந்த இரவிலே ஆண்டவர் உங்களிடத்திலே கேட்பார் என்றால் நீங்கள் எதை கேட்பீர்கள்? உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை கேட்பீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்திலே எதை கேட்பீர்கள்? நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஏதோ பண்டிகை கொண்டாட வந்தோம் அல்ல. தேவனே, ஆண்டவரே, என் எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், எனக்கு இந்த விதமான ஒரு ஆசீர்வாதம் வேண்டும். ஆண்டவரிடத்திலே உரிமையோடு பொதுவாக ஆண்டவரே ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு சொல்கிறதில்லை. என்ன ஆசீர்வாதம் வேணும் உரிமையோடு ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். அடுத்த அசன பண்டிகைக்குள்ளாக நீங்கள் அதை பெற வேண்டும். அது கர்த்தருடைய சமூகத்திலே சாட்சி பெற வேண்டும். ஆகவே ஆண்டவர் செய்கிற அதிசயங்கள், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ இல்லை. அவர் கேட்கும்போது நீங்கள் குறுகாத அந்த ஆண்டவரிடத்திலே வல்லமையோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்க வேண்டும். இரண்டாவதாக அங்கே நாம் பார்த்தோம் கர்த்தருடைய வார்த்தை. அதுதான் நமக்கு தேவன் கொடுத்த வேத வசனம். இந்த வேத வசனத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத வசனத்தை இருதயத்திலே உறுதியாக்கி கொள்ள வேண்டும். ஜெபிக்க வேண்டும். குடும்ப ஜெபம், ஆலயத்தினுடைய ஜெபம், எல்லாவற்றிலும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை வைத்து ஜெபிக்க வேண்டும். கடைசியாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்கள் விசுவாச வாழ்க்கை மிக மிக அவசியம். ஏதோ நம்ம வாரம் போகிறோம் அல்ல, விசுவாச ஜெபம், விசுவாச வாழ்க்கை. உங்களுடைய பார்த்து உங்கள் பேரன் பேத்தி தீமோத்தி சொல்கிறார்ல, அங்கே என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா, அந்த விசுவாசம். இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அங்கே நீங்கள் பாருங்கள், அந்த இருபத்தி மூன்றாம் வசனம் அந்த வா மா பார்த்தீர்கள் என்றால் நடக்குமோ நடக்காதோ, ஆனால் நீ காண்பாய், நீ காண்பாய். நீங்கள் வசனம் வாசித்து பாருங்கள், எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் யாராவது வாசிங்க.
அதற்குக் கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ?
ஆ ம் ம்
என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்பொழுது காண்பாய் என்றார்.
ம் ம் அங்கே பாருங்கள், நடக்குமோ நடக்காது. நான் எத்தனையோ பேர்கிட்ட ஜெபம் பண்ண சொல்லிட்டேங்க, சர்ச்சில் சொல்லியாச்சு, பெரிய ஊழியக்காரர்கள்ட்ட சொல்லியிருக்கிறோம், நடக்குமோ நடக்காதோ. இன்றைக்கி அந்த அவிவிசுவாசத்தோடு இருப்போம் என்றால் நம் ஆசீர்வாதத்தை இழந்து விடுவோம். இந்த அசன பண்டிகையிலே ஒரு உறுதி கொள்ள வேண்டும், விசுவாசத்தோடு. என் ஆண்டவர் ஜீவிக்கிறவர், என்னோடு பேசுகிறவர், அவர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அந்த தேவாதி தேவனிடத்திலே நீங்கள் உறுதியாய் ஜெபிக்க வேண்டும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டிலே, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. அப்போ அவர் உங்களுக்கு சத்துவத்து வல்லமையை கொடுக்கிறவர், அவருடைய கரம். இன்றைக்கி பணம், பொருள், அந்தஸ்து அது தேவை. ஆனால் அதை விட மேலானது என்னவென்றால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அவருடைய கரம் உங்களோடு இருக்க வேண்டும். உங்கள் கம்பெனியோடு, உங்கள் தொழிலோடு, உங்கள் பிள்ளைகளோடு, உங்கள் வியாபாரத்தோடு, உங்கள் பணிகளோடு, நீங்கள் வேலை பார்க்குற எந்த பணிகளாக இருந்தாலும் அதோடு கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்க வேண்டும். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்து செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அதிகாலையில் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். வேதவாச அதிகாலை நீங்கள் ரெண்டரையிலிருந்து மூணுக்குள்ளே ஜெபம் பண்ணி பாருங்கள். அதிகாலையில் ரெண்டரையிலிருந்து அன்னைக்கு பாருங்கள், வெற்றி பெறுவீர்கள். எதற்காக ஜெபிக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். அதிகாலை ரெண்டரையிலிருந்து மூன்று நீங்கள் இந்த இடத்துல தீர்மானம் பண்ணுங்கள். இந்த அசன பண்டிகையில் ஆண்டவரே நான் ஜெபிப்பேன். அதிகாலை ரெண்டரையிலிருந்து மூன்று அந்த நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கும்போது நிச்சயம் அதை பெற்றுக்கொள்வீர்கள். நிமிர்ந்து நடக்க ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்படுகிற வாக்கு, உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்கள் யோபுவின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். யோபு இருபத்தி ஆறு பன்னிரெண்டிலே, அவர் தமது வல்லமையினாலே சமுத்திரத்தில் இருக்கிற கொந்தளிப்பை அவர் என்ன செய்கிறார்? அமர பண்ணி தமது ஞானத்தினாலே அதன் மூர்க்கத்தை என்ன செய்கிறார்? அடக்குகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எது எதிராக வந்தாலும் நீங்கள் பயப்படவோ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மயிலாடி என்று சொல்லுகிற இடத்திலே அங்கே ஜான் பால்மர் அவர் அங்கே கிறிஸ்துவ இயேசு கொண்டு மிஷினரி ரிங்கல் தபை மூலமாக மிஷினரி ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய அப்பா இவரும் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக வாழுகிறார்கள். டாக்ஸ் போட்டு இயேசுவே தெய்வம் என்று எல்லா இடங்களிலும் கொடுக்கிறார்கள். அப்பொழுது ஒரு பெரிய ஒரு மந்திரவாதி என்ன செய்கிறார்? உன்னை இன்று இரவிலே கொன்று விடுவேன், பெரிய மந்திரத்தை போட்டு உன்னை இரவிலே கொன்று விடுவேன் என்று அங்கே சொல்லுகிறார். அப்போ இரவிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஒரு பத்து கரம் கொண்டது அவருடைய கழுத்தை என்ன செய்கிறது? இருக்கிறது, பயங்கரமாக இருக்குது. அவரால் பேச முடியலை.
பயங்கரமாக இறுக்கி கொண்டே செல்கிறது. இவர் என்ன செய்கிறார்? பத்து கற்பனையிலே ஒவ்வொன்றாக சொல்லிட்டுவார். இயேசுவே நீர்தானே தெய்வம், நீர் என்னை காப்பாற்று. அந்த பத்து கற்பனையில் ஒன்றொன்றாக சொல்லிட்டு வர்றார். சொல்ல சொல்ல ஒவ்வொரு கரமும் என்ன செய்யுது? விடுபடுது. கடைசியாக பத்து கரம் விடுபட்டு இவர் நல்ல தெம்பாக இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தை மகிமை. இன்னைக்கு அவர் எழுதின பாடல் தனியாக திருச்சபையில் பாடுறோம். குருத்தோலை பிடிக்கணும்னா ஓசன்னா பாடுவோம் இயேசு. இந்த அவர் எழுதின பாடல். கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம்னா பெத்தலையில் பிறந்தவர் அவர் எழுதின பாடல். அதுபோல் உயிர்த்தெழுந்த பாடல், இந்நாளில் இயேசு நாதர் உயிர்த்தெழுந்தார் இயேசு, அநேக பாடல்கள் பாருங்கள். அவ்வளோ வைராக்கியமான இதில் இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இயேசு இரட்சகர் என்பதை உலக காண்பித்தார். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை. இந்த அசன பண்டிகையிலே வந்திருக்கிற நீங்கள், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வந்திருக்கிற நீங்கள், அவருடைய கரம் உங்களோடு இருக்கிறது, உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறது, இந்த திருச்சபையோடு இருக்கிறது. யாக்கோபுரம் யாக்கோபுரம் மக்களாகிய உங்களிடத்திலே ஆண்டவருடைய கரம் இருக்கிறது. கர்த்தருடைய கரம் குறுகியிருக்கிறதோ இல்லை. அவருடைய கரத்துக்குள்ளாக நம்மை அர்ப்பணிப்போம். ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். நாம் தலைவணங்கி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இடத்திலே இந்த அசன பண்டிகையிலே வந்திருக்கிறவர்கள் வெறுமையாய் திரும்பி செல்லக்கூடாது. எதை இந்த நிமிஷத்திலே கேட்கிறார்களோ அதை உடனே நீர் நிறைவேற்றும். இயேசு என் வாழ்விலே அற்புதம் செய்தார் என்று துதித்து மகிழும்படியான கிருபைகளை தாரும். அற்புதங்களை விளங்க பண்ணும். அதிசயங்களோடு ஆச்சரியத்தோடு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எழுந்து செல்ல கிருபை செய்யும். வசனத்தை ஆசீர்வதியும். கொடுத்த கரங்களை ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்ட ஐயா அவர்களுக்கு நன்றிகளை சொல்லுகின்றேன். இப்பொழுது நம்முடைய மத்தியிலே வந்திருக்கின்ற கூடங்குளம் சேகர தலைவர் அருள் திரு பொன்.